பாருப்பா, நான் மனசு வச்சா கிருஷ்ணனை இன்னொரு கமல்ஹாசன் ஆக்குவேன். பட் கமல்ஹாசன் செத்தாலும் இனிமேல் இன்ஜினியர் ஆக முடியாது. உனக்கு மேனேஜே கிடையாதா? அவர் சொன்ன முதல் வார்த்தை என்கிட்ட, உங்களுக்கு மேனேஜே கிடையாதான்னு. Very good up cut okay right okay பண்ணிட்டார். ஜெகணேஷ் வந்து இல்லை சார், நீங்கள் பண்ண மாதிரி இல்லை சார் அப்படின்னாரு. கோவம் வந்துச்சு பாலச்சந்தர் சார். அவர்கிட்ட வார்ன் பண்ணுவார் ரஜினி கூப்பிட்டு, தண்ணி அடிக்காத ரொம்ப, சிகரெட் நிறுத்திக்கோ, கட் பண்ணிக்கோ, உடம்பு பார்த்துக்கோன்னு சொல்லுவார். நீ வந்து நிறைய, நீ வந்து உத்தம புருஷன்டா, நீ நிறைய பேருக்கு சாமியாக இருக்க, அதெல்லாம் மனசில் வச்சுக்கோ. நம்ம கமல் சார் சொல்லுவார் சார் என்கிட்ட, பொறாமையாக இருக்கு கிருஷ்ணனை பார்த்து அப்படிம்பாரு. என்ன சார் பொறாமை?
அந்திமழை நேயர்களுக்கு வணக்கம். இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அவரை பற்றிய நினைவுகளை நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார் திரு kavithalaya krishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சுதீர் சார்.
ஒவ்வொரு வருஷமும் கேபி சாரோட பிறந்தநாளை முன்னிட்டு நாடக விழாக்கள் நடத்துறீங்க, அவர் நினைவாக வந்து விருதுகளை வழங்குறீங்க. அந்த அளவுக்கு அவர் மேலே பாசமாக இருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம் சார்?
சார் என்ன காரணம்? 35 வருஷம் பழக்கம் தான் சார் காரணம்.
சரி சரி.
1930 ஜூலை 9 அவர் பிறந்தார்.
ம்.
2014 இறந்தார். 11 வருஷம் ஆச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் எங்கேயுமே போகல சார், என் கூடயே தான் இருக்கார். நான் என்னது சொல்லுவேன் அவரை பற்றி, 30 வருஷம் பயணம், எல்லா ஊருக்கும் போயிருக்கேன், எல்லா ஹோட்டலுக்கும் போயிருக்கேன், எல்லா கோவிலுக்கும் போயிருக்கேன். பர்த்டே அன்றைக்கி ஞாபகம் இருக்குது, அவர் வீட்டுக்கு போவேன் காலையில் ஒரு 8 மணிக்கு.
ஆ.
அவர் குளிச்சு ரெடியாக இருப்பார். நாங்கள் அந்த வாரன் ரோடு ஆஞ்சநேயர் ஒரு இந்த கோயில் இருக்குது, பிள்ளையார் கோவில், அது வரைக்கும் போவோம்.
ஆ.
அது வேண்டிட்டு அப்புறம் நான் வீட்டுக்கு வந்துடுவேன். டிஃபன் சாப்பிடுவோம் போய் சரவண பவனில்.
ம்.
நான் மகாமுத்ராவில் டிஃபன் சாப்பிடுவார் அவர். அவருக்கு இந்த முருங்கைக்காய் சூப்பு ரொம்ப பிடிக்கும்.
ஓ
சாயங்காலம் ஏதாவது நாடகம் போவோம், ஏதாவது ட்ராமாவோ ஏதாவது கான்சர்ட்டோ இங்கே இருந்ததுன்னா பாரதிய பவன்லேயோ மியூசிக் அகாடமிலேயோ மைபேசியில் இருந்தால் அதுக்கு போவோம்.
சரி.
அந்த பயணத்தை மறக்கவே முடியாது சார்.
அதாவது அவருக்கு நிழலாகவே இருந்திருக்கீங்க.
ஆல்மோஸ்ட் நான் வந்து அவர் கூடிய காத்தால் தினம் தினம் டெய்லி ஒரு வாட்டி மீட் பண்ணுவோம் அவர் எப்படியும்.
ஆ.
அவரை என்ன சொல்லுவேன், அவர் நடிகராக பார்க்குறதுக்கு முன்னாடியே அவர் நண்பராக பார்த்தேன் சார் நான். அவர் பெரிய டைரக்டருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், பட் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அவர் என்னை வந்து நடிகராகவே பார்க்கல.
ஆ.
அவர் நான் நடிகை இல்லை, அது ஆல்வேஸ் அட்மிட்டட். என்னோடய சந்தர்ப்பங்கள் அப்படி ஆக்கிச்சேன். நான் கிரேசி மோகன் கூட ஃப்ரெண்டாக இருந்தேன், நாடகத்தை நடித்தேன்.
சரி சரி.
பாலச்சந்தர் சார் என்னை கண்டா பிடிக்கும் பர்சனலாக. அதனால் அவர் என்ன பண்ணார், என் நடிகன் ஆக்கிட்டார். படங்கள்லாம் வேஷம் கொடுத்து என் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டார். அவ்வளோதான் வழியை. நான் நடிகர்லாம் கிடையாது சார்.
இப்போ இவ்வளோ நட்பு இருக்குது, அவர்கிட்ட பேசி ஒரு நல்ல கேரக்டர் அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம்.
வாழ்க்கையில் என் டெஸ்டினேஷன் பாலச்சந்தர். அவர் கூட போனோம், அவரை தெரிஞ்சுக்கணுங்கிறதானே வழிய கரியர் சென்ட்ரிக்கல். நான் BE MBA sir.
Okay.
நான் வந்து ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சு உத்தியோகத்தில் இருந்தேன்.
எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, நான் வந்து சத்யா படம் பண்ணும்போது சந்திரஹாசனை மீட் பண்ணேன், கமலஹாசன் அண்ணனை.
சரி சரி.
அவர் அனந்துன்னு அந்த பாலச்சந்தர் அசோசியேட் இருந்தார்.
ஆமாம் ஆமாம்.
அவர்கிட்ட கேட்டார், கிருஷ்ணன் வந்து இதில் வேலை செய்வானா ராஜ்கமல் இன்டர்நேஷ்னலுக்கு அப்படின்னு கேட்டிருந்தார்.
ம்.
அனந்த் சார் கேபி சார்கிட்ட போய் சொல்லிருக்காரு. கேபி சார் உடனே சந்திரஹாசனை ஃபோன் பண்ணி, அவன் ஒழுங்காக வேலைக்கு போகிறான், அவனை பிடிக்கலையா பாருப்பா, நான் மனசு வச்சா கிருஷ்ணனை இன்னொரு கமல்ஹாசன் ஆக்குவேன், பட் கமல்ஹாசன் செத்தாலும் இனிமேல் இன்ஜினியர் ஆக முடியாது, அவனை கெடுக்காதீங்க, காசு ஆசை காட்டி அவன் பாட்டு வேலைக்கு போட்டோம் அப்படின்னாரு.
ம். ஓ ஓ.
அவர் என்றைக்குமே என்னை வந்து ஒரு நடிகனாக கன்சிடர் பண்ணுறாருன்னு தெரியல சார். எனக்கு கேட்டு கொடுத்துருக்காரு. சீரியல்லாம் நான் கையோட மனசில் பண்ணியிருக்கேன். சினிமாவில் எனக்கு மோகமே கிடையாது இன்றைக்கும். வானமேலையில் பண்ணேன், பெரிய வேஷம் பண்ணேன். சிந்துபேரிக்கு அப்புறம் எனக்கு ஒரு 18 படம் வந்தது, எதையும் ஒத்துக்கலை.
ஆ ஆ.
ஏன்னா ஒத்துட்டோன்னா லீவ் போடணும், லீவ் போடணும் வேலையை விடணும், வேலையை விட்ற அளவுக்கு எனக்கு தைரியம் கிடையாது. என் வீட்டில் வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்கங்கிற ஒரு இது. 84ல் கல்யாணம் ஆச்சு. எனக்கு வந்து I was not very keen on making it a career option. கரியரை பண்ணுங்கிற சாய்ஸே எனக்கு இல்லை சார். டெஸ்டினேஷன் பாலச்சந்தர், அவர் கூடயே இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன்.
ம்.
அவர் கூட இருந்துட்டேன் 35 வருஷம்.
சரி.
அதுக்கு மேலே என்ன பெருசாக எதிர்பார்ப்புகள் கிடையாது சினிமாவில்.
உங்களோட முதல் சந்திப்பு எப்படி சார் இருந்துச்சு? எதுக்கு தொடக்கம் இருக்கும்?
முதல்ல நாங்கள் நாடகம் பார்த்தோம் சார். அது முதல் சந்திப்பு எப்படின்னா சார்,
ஆ.
சொல்லத்தான் இருக்கிற படம் பார்த்தோம். அது வந்து நான் வந்து லசுல நவசக்தி விநாயகர் கோவிலுக்கு அடிக்கடி போவேன்.
சரி
ஒரு வாட்டி என்னாச்சு, எங்கள் வீட்டு எங்கள் தெருவில் தான் வந்து இந்த கலாகேந்திரோட அக்கௌண்டன்ட் வீடு இருந்தது.
சரி சரி.
அவர் தினம் எங்கள் வீட்டில் தான் வண்டியை பார்க் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் தான் காம்பவுண்ட் இருக்கிறதுக்காக 6166 ஒரு க்ரீன் கலர் அம்பாசிடர்.
ஆ. சரி.
அவர் இங்கே வந்து இந்த கோவிலில் வந்து வேண்டிட்டு எங்கள் காரில் ஏறி போவார். குட் மார்னிங் சொல்லுவார் எனக்கு. நான் சொல்லத்தான் எனக்கு என் படம் பார்த்துட்டு வரேன். ஓடியன் தியேட்டரில் ரிலீஸ் ஆச்சு அப்போ.
ம்
நானும் என் ஃப்ரெண்டு சாரதியும் வரோம். படம் வந்தோடனே நான் வந்து லஸில் வந்து பிள்ளையார் கோவில் பார்த்தோன்னே அந்த பிள்ளையார் கோவிலுக்கு இறங்கிட்டு ஒரு நிமிஷம் வேண்டிட்டு எதிர்க்க பார்த்தா 616 வண்டி நின்றுச்சு. நான் அந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் இருப்பார். அது கலாகேந்திரா கம்பெனிக்கும் அது மணியன் படம் சொல்லத்தான் நினைக்கிறேன்.
ம்.
பட் எனக்கு அது ஸ்ட்ரைக் ஆகலை. பாலச்சந்தர் படம்னு ஸ்ட்ரைக் ஆகலை, கலாகேந்திராவில்.
சரி சரி.
நான் ஒரு மேனேஜர் போய் பேசலான்னு சொல்லிட்டு போனேன். கண்ணாடி தூக்கி இருந்தது, தட்டினேன், கொஞ்சம் விறக்க தட்டினேன். திருப்பி எஸ் அப்படின்னு பாலச்சந்தர் உள்ளேருந்து கேட்டார். அதுக்கு அவருக்கு தெரியாது எனக்கு.
ஓ ஓ. சரி சரி.
எஸ், ஒன்று மேனேஜர் கிடையாதா? அவர் சொன்ன முதல் வார்த்தை என்கிட்ட, உங்களுக்கு மேனேஜர் கிடையாதான்னு.
ஓ.
இல்லை சார், நான் வந்து இப்போ தான் சொல்லத்தான் எனக்கு படம் பார்த்துட்டு வரேன் சார்னு சொல்ல வந்தேன். பட் எதுவும் வளர்னேன், ஏதோ அவரை பார்த்தோன்னே எனக்கு வார்த்தை பேச்சு வரல.
பேச்சு வரல.
ஆனால் ஊரெல்லாம் வந்து சொல்லிட்டேன், பாலச்சந்திரன் 1 hour பேசியிருந்தேன்லாம் போய் சொன்னேன். அவரை பார்த்தோன்னே பேச்சு வரல. பல வருஷங்களுக்கு அப்புறம் என்னை கேட்டார், எப்படா முதல்ல முதல்ல என்னை பார்த்தேன்னு கேட்டார். நான் சொன்னேன், சார் ஒரு வாட்டி திட்டிட்டீங்க சார் என்ன நீங்கள், ஒரு வாட்டி நாங்கள் உங்கள் கதவு தட்டினோம். அப்படியா, சாரிப்பா. இல்லை சார் பரவாயில்ல சார். இல்லை இல்லை எப்படி திட்டுவேன் ஆசையாக வந்து பேசியிருக்க, திட்டக்கூடாது இல்லைண்ணா. அப்போல்லாம் ரொம்ப ஷார்ட் டெம்பர்ட் பர்சன் தானா, சட்டம் திட்டிடுவேன், கட்டுன்னு கோவம் வரும், எவனா ஏதாவது எழுதியிருப்பான், ஏதாவது ரிவ்யூ ஏதாவது வந்திருக்கும், அந்த கோவம் தான் எனக்கு. சாரிப்பா அப்படின்னாரு. சாரியெல்லாம் சொல்லாதீங்க சார், என் தப்பு இருந்தது சார், நானும் கொஞ்சம் ப்ரெஸ்யூம் பண்ணக்கூடாது, அதிக பிரசங்கத்தனமாக நான் வந்து கூப்பிடக்கூடாது, இப்போ அப்படி தான் இருக்கேன்ட்டார்.
நீங்கள் கோவம் போது தான் அவர் அடிக்கடி கோவப்படுவார் இல்லைங்களா? ஷார்ட் டெம்பர் அவர்.
என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வரைக்கும் அவர் கோவமே பட்டதில்லை சார்.
உங்ககிட்ட கோவப்படுவார்.
அவர் வந்து இல்லை சார், அவர் யார்ட்டையுமே பெருசாக கோவப்பட மாட்டார் சார். அவர் டைலாக்ல சின்சியாரிட்டி இல்லைன்னா கோவப்படுவார், சின்சியாரிட்டி டிசிப்ளின் இல்லைன்னா கோவம் வரும் சார் அவருக்கு. பட் மற்றபடி நடிப்புகள்லாம் கோவம் வராது அவருக்கு. சரியாக நடிக்கலை, சரியாக பண்ணல, சரியாக டைலாக் மறந்தா கோவம் வராது. But lack of discipline, lack of commitment, lack of passion அவர் நிச்சயமாக கோவம் வரும். அதுக்கு தான் கோவம் வரும் ஒழிய பர்ஃபார்மன்ஸுக்கெல்லாம் பெருசாக கோவம் வராது. எனக்கு ஞாபகம் இருக்குது, இந்த காதல் வாங்கி வந்து ஒரு படம் பண்ணோம், டெலிஃபிலிம் பண்ணோம், கொடைக்கானல் ஷூட்டிங்கு. அப்போ அவர், நான் ஒரு குடிகார சித்தப்பா அதில் அவர் நடித்து காமிச்சார் என்ன, நீயும் குடிக்க மாட்டேன் நானும் குடிக்க மாட்டேன். ஆமாம் சார், எப்படி பண்ணுறது சொல்லுங்கள் சார். அவர் நடித்து காமிச்சார், இந்த மாதிரி பண்ணுறான்னு. ஜெயகணேஷ் சார் இருந்தார் செட்டில் அப்போது. ஜெயகணேஷ் தான் பெரியப்பா பண்ணார், எங்கள் அண்ணனாக பண்ணார். நடித்து முடிச்சோன்னே very good up cut okay right okay பண்ணிட்டார். ஜெயகணேஷ் வந்து இல்லை சார் நீங்கள் பண்ண மாதிரி இல்லை சார் அப்படின்னாரு. கோவம் வந்துச்சு பாலச்சந்தர் சாருக்கு. நான் பண்ண மாதிரி எப்படி தான் இருக்கும், நான் பண்ணாதான் நான் பண்ண மாதிரி இருக்கும், கிருஷ்ணன் பண்ணால் கிருஷ்ணன் பண்ண மாதிரி இருக்கும், சிவாஜி கணேசன் பண்ணால் சிவாஜி கணேசன் பண்ண மாதிரி இருக்கும், நான் பண்ண மாதிரி எப்படி இருக்கும் எதிர்பார்க்க, எனக்கு என்ன தேவையோ அது கிடச்சிருது எனக்கு. That's all I want. Individual, ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் கான்ட்ரிபியூட் பண்ணால் தான் நடிப்பு. ஜெயகணேஷ் பண்ணால் ஜெயகணேஷ் பண்ண மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப அந்த ரொம்ப ஆறுதலாக இருந்தது அந்த வார்த்தைகள்.
ஆமாம்.
அந்த அவர் ரொம்ப ஒரு ஃபென்டாஸ்டிக் மேன் சார். அவர் என்கரேஜ் பண்ணி வேலை வாங்குறதுல நாடகம் ஆரம்பிச்சு அந்த ஆர்வம்லாம் யாருக்கும் வராது சார். நாடகம் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு ஆரம்பித்தார். செகண்ட் ஹாஃபில் before he retired from totally, he started revive theatre again.
ம்.
Kavithalaya theatres ஆரம்பித்தார். அதில் வந்து நாடகம் போட்டார், 2 ட்ராமா போட்டார், 15 15 30 பிளே போட்டார். அந்த தேன்மொழியாள்னு ஒரு பிளே, இன்னொன்று வந்து ஒரு கூடை பாசம்.
ம்.
இது வந்து சார், இந்த பிள்ளையில வந்து அவர் பக்கத்தில் இதில் ஸ்டேஜில் சீட்டு போட்டு உட்காந்துருவார் சார். உத்து பார்ப்பார். ட்ராமா முடிஞ்சோடனே எல்லாரையும் கூப்பிட்டு பேசுவார். சுற்றி நிற்க வச்சு மிரட்டுவார். இங்கே தப்பு பண்ண, இந்த டைலாக் விட்ட நீ, இந்த டைலாக் சரியாக சொல்ல நீ, இந்த கான்ட்ரிபியூட் அங்கே அப்ளாஸ் வரல உனக்கு, ஏன் வரல? He'll analyse the play. அன்னைக்கு ப்ரோக்ராம் அனலைஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து யாரும் எல்லாம் யாரோடும் இருந்தாங்க, யாரோடும் ரேணுகா, ஃபாத்திமா பாபு, பூவுலங்க மோகன். நான் செக்ரட்டரியாக இருந்தேன், நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
சரி சரி.
நான் அவர்கிட்ட நடிக்கிறது ரொம்ப கஷ்டம் சார்.
இப்போ நாகேஷ்ல ஆரம்பித்து ரஜினி, கமல்னு பல பேரை வளர்த்து விட்டுருக்காரு. அதோட இதயத்துக்கு ரொம்ப நெருக்கமானவர் யார் சார் அவர்?
கமல்ஹாசன் தான் sir.
நாகேஷோட.
Nagesh was very close to him also.
சரி சரி.
But நாகேஷோட காலம் முடிஞ்சு போச்சு சார். நாகேஷ் வந்து பாலச்சந்தர் விட்டு தள்ளி போயிட்டார்.
ஆ.
அவர் ஸ்டார் ஆன அப்புறம் பாலச்சந்தர் விட்டு என்ன பிரச்சனை?
ஏதோ ஒரு உரசல் வந்துச்சுல அவங்களுக்குள்ள.
ஒரு சிலர்லாம் பெருசாக எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் வரல, இருக்காது சார்.
ஆ.
அதெல்லாம் ரெண்டு ஈகோஸ் கிளாஷ் ஆனால் வரும்.
சரி.
பட் நாகேஷ் வந்து டேட்ஸ் ஏதோ ப்ராப்ளம் வந்தது போல் இருக்கு.
ஆ.
அது மாதிரி ஏதோ இவர் சொல்கிறதுக்கு சொன்ன கதை தான். டேட்ஸ் இஷ்யூ வந்தோடனே அவர் கொடுக்கல டேட்டு. ஒரு மனஸ்தாபம் இருக்குது, எனக்கு கொடுக்கலையேன்னு, ஏன்னா நான் வளர்த்து விட்டு பையன் டேட்டு கொடுக்கலையேன்னு. அதனால் அந்த கோச்சின்னு சொல்லுவாங்க. I am not heard of that.
சரி சரி.
அவர் என்னென்னா சார், நாகேஷை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ரொம்ப க்ளோஸ். என்னென்னா அதனால தான் நான் நினச்சிப்பேன், நான் மனசை திருத்திப்பேன். எனக்கு வந்து பெருசாக பிரேக், பெருசாக வேஷங்கள்லாம் கொடுக்கலன்னா கொடுத்துருக்காரு பாவம். என்னை விட்டு பிரிய அவர் ஆசைப்படலன்னு நினச்சேன் நான். கமல் சார்லாம் பிரிஞ்சு போயிட்டார்.
ஆ.
கமல் சார் வந்து நான் வந்து இந்த மூஞ்சூர் மாதிரி சார், இந்த பரமசிவன் கதை ஒன்று இருக்குது, மாம்பழ கதை ஒன்று இருக்குல்ல, நாகேஷ் வந்து நாகேஷ் கமல்ஹாசன் முருகன் மாதிரி பறந்து போயிட்டாங்க உலகத்தை ஆள்றதுக்கு.
நீங்கள் வந்துட்டு
நான் வந்து அந்த பிள்ளையார் மாதிரி சுற்றி வந்தேன். அந்த பிள்ளையார் புண்ணியம் பண்ணியிருந்தால் மூஞ்சூர் புண்ணியம் பண்ணுறதுக்குல்ல பிள்ளையாருக்கு அந்த மூஞ்சூர், நான் வெறும் மூஞ்சூர் எப்பவும் சொல்லுவேன் நான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவரை சுற்றி வந்த மூஞ்சூர் சார் நான். அவரை சுற்றி தான் எனக்கு காத்தால எழுந்து வீட்டுக்கு போவேன். இங்கே வீட்டுக்கு இங்கே உட்காந்துப்பார். எங்கள் வீட்டு அவியல் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ஒய்ஃப் பண்ணுற அவியல்.
ஓ சரி சரி.
ஃபோன் பண்ணிகிட்டே அவியல் கொண்டாடா அப்படிம்பாரு. என் ஒய்ஃப்ட்டு சொல்லுவேன், உடனே சந்தோஷமாக பண்ணி கொடுப்பாங்க. ஊருக்கு கூட்டின்னு போவார். அவர் குலதெய்வம் கோவிலெலாம் கூட்டின்னு போயிருக்கார் நன்னிலத்தில்.
சரி. இந்த உணவு சொல்லும்போது தான் அவருக்கு பிடிச்ச உணவுகள் என்ன சார் அவருக்கு?
அவருக்கு வந்து முருங்கைக்காய் சோறு ரொம்ப பிடிக்கும், அவியல் ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
தயிர் சாதம் தான் சார் பேசிக் ஃபுட்டு, ரசம் சாதம் தயிர் சாதம் தான். நான் வந்து ஒரு வாட்டி லொக்கேஷன் பார்க்க கொடைக்கானல் போயிருந்தோம். நானும் அவர் சமுத்திரக்கனி 3 பேரும். அப்போ வந்து அவர் சுகர் இருந்து அவருக்கு கண்ட்ரோலே இல்லாமல் சாப்பிட்டாரு.
ம்.
டேய் வீட்டில் போய் சொல்லாத அப்படின்னு திட்டுவார் என்ன. மசாலா தோசை எல்லாம் போட்டு அடி அடி அடிப்பார். நெய் போட்டு மசாலா தோசை, நெய் தோசைலாம் போட்டு சாப்பிடுவார். அவர் ரொம்ப பிடிச்ச சாப்பாடு மசாலா தோசை.
ஆ.
உட்லண்ட்ஸ் போவோம்.
உட்லண்ட்ஸ் போனோன்னே அந்த வெயிட்டர் வருவான். நானும் ஒரு டிரைவர் போவோம். என்னப்பா இருக்குன்னு கேட்பார். அவன் பெருசாக லிஸ்ட்டு சொல்லுவான். மசாலா தோசை காஃபி கொண்டா எனக்கு, இவனுக்கும் அதான், உனக்கு என்னப்பா கோவிந்தராஜ் கெடுக்குன்னு சொல்ல அனுப்பிச்சுடுவார். நான் ஒரு வாட்டி கேட்டேன், ஏன் சார் அவன் எதுக்கா லிஸ்ட்டு கேட்டீங்க? வந்தோடனே மசாலா தோசை காஃபி கொண்டான்னு சொல்ல வேண்டியது தானே. டேய் கிருஷ்ணா, நான் பாலச்சந்திரன் அவனுக்கு தெரியும், ரஜினிகாந்த் இங்கே தினம் வரான், ரஜினிகாந்த் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அவனுக்கு தெரியும், எல்லாம் கன்னடக்கார பசங்க, all from Bangalore, they all came here to act, நடிக்க தான் வந்தாங்க, வேறு வழி இல்லாமல் வேலை பண்ணிகிட்ருக்காங்க, சர்வராக இருக்காங்க.
சரி.
அவங்க வந்து பாலச்சந்திரன் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சர்வ் பண்ண எல்லாம் போட்டி போட்டுன்னு வருவாங்க. என்கிட்ட அவங்க தெரிஞ்ச ஒரு கல்யாணத்துக்கு போனால் என்ன பண்ண, பொண்ணுக்கு ஆட தெரியுமா பாட தெரியுமாம்பீங்க. உங்கள் வீட்டில் ஆடிண்டா இருக்கா அவன் பொண்டாட்டி, இல்லை பாடிண்டா இருக்கா? இல்லை. அவனுக்கு என்ன தெரியுங்கிற வேறு என்ன இருக்குன்னு கேட்டால் அவனுக்கு அது ஒன்று தான் தெரியும். You list, give list of அவன் ஸ்டைலில் அவன் லிஸ்ட்டு சொல்லுவான். நான் சாப்பிட போகிறது மசாலா தோசை காஃபி தான். இங்கேருந்து போகும்போது ஒரு டான்ஸ் ஸ்டெப்போட போண்டான் அவன்.
ம்.
அது மாத்திரம் இல்லை, எக்ஸ்ட்ரா சாம்பார் கொண்டு வான் பாரு அப்படிமா. எக்ஸ்ட்ரா சாம்பார் கொண்டு வந்தார் சார் அவர்.
சொல்லுங்க.
எக்ஸ்ட்ரா சாம்பார் சட்னி கேட்டால் கொடுப்பான், திட்ட மாட்டான். அப்புறம் ஊரெல்லாம் போய் சொல்லுவான், பாலச்சந்தர் சார் நான் பேசினேன் அப்படின்னு சொல்லுவான். அந்த சந்தோஷம் அவனுக்கு இருந்துட்டு போட்டுமா அப்படிம்பார்.
இப்போ நீங்க சொன்னீங்க கமல் சார் தான் நெருக்கமானவர் அப்படின்ட்டு. ஆனா அவருக்கு சிக்கல் வரும்போதெல்லாம் படம் பண்ணி கொடுத்தவர் வந்து ரஜினி சார், கவிதாலயாவுக்கு.
இல்லை சார், சிக்கல் அவருக்கு பெருசாக வந்ததில்லை சார்.
பொருளாதார ரீதியா.
அவரே நினச்சிட்டு இருக்கார் சார்.
சரி சரி.
அவர் பெருசாக சிக்கல் என்றைக்குமே வந்ததில்லை. நட்ராஜன் இருந்த வரைக்கும் சிக்கல் வந்ததில்லை அவருக்கு. அவர் வந்து சிக்கல் நினச்சி பாரு. டூயட் பண்ணும்போது, டூயட் வந்தபோது கொஞ்சம் ஃப்ளாப் ஆச்சு அந்த படம்.
ம்.
ரிலீஸ் பண்ணாங்க, லாஸ்டோட மணி ஒரு 60 லட்ச ரூபா லூஸ் பண்ணாங்க. இப்போ ரஜினி பண்ணி கொடுத்தாரு.
அப்போ அவர் கமல் கிட்ட போகாம ரஜினி கிட்ட தான் போனார்ல.
கமல் பிஸ்னஸ் கிடையாது சார் அப்போல்லாம்.
ஓ சரி
கமல் இப்போ தான் பிஸ்னஸ் இருக்குது. அப்போல்லாம் பெருசாக கமல் சார் படம் போட்டதுனால வியாபாரம் பெருசாகாது. ரஜினி, விசு இவங்களுக்கு தான் பிஸ்னஸ் அப்போல்லாம்.
சரி. இவங்க ரெண்டு பேரோட குரோத்தை பத்தி நிறைய பேசுவார்.
ரஜினி வந்து அவர் வந்து நம்பவே மாட்டார், ஒரு ராட்சசண்டா அப்படிம்பார் அவர். ஒரு வாட்டி அண்ணா ஏதோ ஒரு வேலைக்கு, ஏதோ அண்ணாமலையாக வேலைக்காரன்னு ஷூட்டிங் போனோம், டப்பிங் ஷோ போனோம் அல்பர்ட் தியேட்டரில், அண்ணாமலை நினைக்கிறேன். இப்போ ரஜினி என்ட்ரிக்கு வந்தே பார்க்க கீழே 6 வாரம் அவர் கூப்பிட்டு காமிச்சேன். என்னடா அது ஒரு பைத்தியக்காரனை பெற்றுக்கடனா அப்படின்னாரு. இப்படி பைத்தியக்காரத்தனம் பண்ணுறான் அவன். அவரோட வான் பண்ணுவார் ரஜினி கூப்பிட்டு, தண்ணி அடிக்காத ரொம்ப, சிகரெட் நிறுத்திக்கோ, கட் பண்ணிக்கோ, உடம்பு பார்த்துக்கோன்னு சொல்லுவார். நீ வந்து நிறைய, நீ வந்து உத்தம புருஷன்டா, நீ நிறைய பேருக்கு சாமியாக இருக்க, அதெல்லாம் மனசில் வச்சுக்கோ.
அப்படின்னு ரஜினிகாந்த் வார்ன் பண்ணுவார். இந்த பாஷா ஷூட்டிங் போது தான் அவருக்கு உடம்பு சரியில்லாத போச்சு. டூயட் ரிலீஸ் ஆச்சு, ஃப்ளாப் ஆச்சு.
சரி
ரஜினி சார் என்னை பார்த்து கேட்டார், என்ன ப்ராப்ளமாக இருக்குன்னு. சார் படம் ஓடல சார், அந்த வருத்தம் தான் சார். நான் வந்து பார்க்குறேன்னு பார்த்தா கொஞ்சம் பெட்டராக நீ வந்தார். 2 நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்தார்.
சரி.
வந்து அவர்கிட்ட ஆறுதல் சொன்னார், எல்லாம் பேசினார். அவர் மூஞ்சி பார்த்து பேசவே மாட்டார் ரஜினிகாந்த்.
ஓ!
எஜ்ஜில் உட்காந்து என்ன பார்த்தா பேசினார்.
சரி, சரி.
அவர் ஏதாவது படம் பண்ணி தரணும் சார் கேட்டார். வேணாம் அதை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டார் அவர். அப்புறம் நான் சொன்னேன், என்ன சார் அவர் கேட்குறாரு படம் பண்ணி தரையான்னு கேட்டார். வேணாங்க. அடுத்த நாள் காத்தால வந்து புஷ்பா வந்து லதா விட்டு விட்டு போய் பேசி முடிச்சிட்டாங்க.
ஓ!
அண்ணாமலையில் முத்து.
முத்து, முத்து. ஆ.
அப்புறம் ரஜினிகாந்த் எப்பவுமே அப்புறம் சப்சிக்வெண்ட்டாக குசேலன் படம் வரும்போது
ஆனா இவரு அத விரும்பலையா?
விரும்பலை இல்லை சார் இவர்.
அத கேட்கறதுக்கு.
எப்படி நான் கேட்க முடியும் ஒருத்தனை போய் எனக்கு படம் பண்ணி கொடுன்னு எப்படி கேட்க முடியும்?
சரி, சரி. ஆ.
That is my his reputation did not permit him to ask. அவரோட கிராண்டோர் என்ன சார், கே பாலச்சந்தர் சார் அவர்.
ஆமா.
ரஜினிகாந்த் அவர் சாமி நினச்சின்னு இருக்காரு. அவர் இல்லைன்னா நான் இல்லைம்பர் ரஜினிகாந்த். அவர் இல்லைன்னா நான் இல்லை. Is famous words.
ஆமா. சொல்லுங்க. ஆமா. ஆனா அவரோட நெருக்கம் வந்து அவர் கமலோட தான் இல்லையா? ரஜினியோட.
கமல் தான் அவர். கமல் வந்து அவர் எப்போ என்னென்னா சார், கமல் ராகேஷ் மாதிரி சார். கமல் ஃபஸ்ட் நடிப்பில் வந்து அசத்திடுவார் கமல்.
ம்.
அவர் கமல் மேலே செல்லப்பிள்ளை சார். கமல் அவருக்கு உரிமை எடுத்துப்பார். கமல் மேலே சண்டை போடுவார், திட்டுவார், எல்லாம் பண்ணுவார். ரஜினியை கொஞ்சம் வேறியாக இருப்பார், கொஞ்சம் தள்ளி தான் இருப்பார் ரஜினிக்கிட்ட.
ம்.
அவ்வளோ க்ளோஸாக இருக்க மாட்டார். கமல்கிட்ட க்ளோஸாக இருப்பார். கமல்கிட்ட ரொம்ப அன்னோன்யம் ஜாஸ்தி அவருக்கு. They have travelled a great distance together. ஒரு வாட்டி இங்கே சொல்லிருக்காரு சார், கமல்ஹாசனை நான் சந்திச்சிருப்பேன்டா சினிமாவில் அரங்கேற்றத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது கமல்ஹாசன் அவன் ஜெமினி கணேசன் ஃப்ரெண்டு, ரெண்டு பேரும் ஒரே இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், எனக்கு முன்னாடியே சினிமாவுக்கு வந்துட்டான்.
ம்.
ஏதாவது ஒரு காலகட்டத்தில் சந்திச்சிருப்பேன். ரஜினிகாந்த் வந்து விதி தான், டெஸ்டினி அது. நான் வந்து ஏதோ ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் போய் ஏதோ ஒரு கர்நாடகா ஃபிலிம் இன்ஸ்டியூட்டு கேமராமேன் இதுக்கு தலைமை தாங்க போனேன். வெளியே வரும்போது ஒரு குரூப் பசங்க தள்ளி வந்தாங்க. நான் வந்து கதவை திறக்கிறதுக்கு ஒரு 2 செகண்ட்ஸ் வெயிட் பண்ண, அவ்வளோதான். அப்புறம் திரும்பி பார்த்தேன், அந்த பையனும் திரும்பி பார்த்தான். அவ்வளோதான் எங்களோட look. I just saw one guy turn. அவன் திரும்பினார், நானும் திரும்பினேன். அப்புறம் நான் போயிட்டேன். 2 நாள் கழிச்சு அனந்துவை பார்த்து சொன்னேன், அன்றைக்கி ஒரு பையன் ஒரு ப்ளூ ஷர்ட் பண்ண ஒரு பையன் இருந்தான், அவனை கூப்பிட முடியுமா பாருங்களேன் அப்படின்னாரு.
ம்.
யாருன்னு கண்டுபிடிச்சி ப்ளூ ஷர்ட் இல்லை க்ரீன் ஷர்ட்னு கண்டுபிடிச்சி அவனை திருப்பி கூட்டின்னு வந்து, அதுதான் ரஜினிகாந்த். அந்த சன நேரம் திரும்பல வச்சுக்கோங்க ஒருத்தர் இதோட மிஸ் டீச்சர்.
ஆமா. ஆனா அவங்க 2 பேருக்கு இல்லாத ஒரு கொடுப்பினை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அவரோடயே டிராவல் பண்ணி இது பண்ணது.
அவன் கமல் சார் சொல்லுவார் சார் என்கிட்ட, பொறாமையாக இருக்கு கிருஷ்ணன் பார்த்து அப்படிம்பாரு.
ஆ. ம்.
என்ன சார் பொறாமை? இல்லை அவர் கூடயே இருக்கீங்களே, அவரை அது பொறாமப்படக்கூடிய விஷயம் தான் சார் சொல்லுவேன் நான். அவர் யாரையுமே பர்மிட் பண்ண மாட்டார் சார் அவரோட இன்னர் சர்க்கிளில்.
ம்.
நான் டிபி வரதராஜன் கொஞ்சம் அவர் நெருங்கி வந்தார். அவரையும் செக்ரட்டரியாக போடலை. நான் வரதராஜன் ரொம்ப 2-3 பேர் தான். நான் தான் க்ளோசஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, மோகன் சொல்லுவான்.
சரி.
எல்லாத்துக்கும் எனக்கு தான் ஃபோன் பண்ணுவார், எல்லாத்துக்கும் என்னை எதிர்பார்ப்பார். எங்கள் வீட்டுக்கு நல்ல காரியம் கெட்ட காரியம் எல்லாத்துக்கும் வருவார்.
இப்போ உங்க பேர்லயே கவிதாலயா இருக்கு. அவர் எதுவும் சொல்லலையா? அவருடைய நிறுவனம் அப்படின்னு.
சொன்னார் சார். சொன்னார்னா எங்கள் கவிதாலயா நான் போட்டுக்கல சார்.
ஆ.
சுந்தரிக்கு வச்சுன்னு டைரக்டர் இருந்தார்.
சரி.
அவர் மடிசார் மாமின்னு ஒரு படம் சீரியல் எடுத்தார்.
ம்.
அப்போ அவர் வந்து இந்த கிருஷ்ணனை பிடிங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. யார் சார் கிருஷ்ணன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு ஹிந்தி கிருஷ்ணன் இருந்தார், ஒரு கிருஷ்ணராக இருந்தாங்க. இந்த கவிதாலய கேளுப்பா அவர் நம்பர் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவர் kavithalaya krishnan போட்டார், 2 சீரியலில் போட்டார். அதுலேயும் கண்மணின்னு சீரியல்லையும்.
சரி, சரி.
அப்புறம் நான் அவர் கேட்டேன், சார் kavithalaya krishnan போட்டிருக்காங்க சார், ஆட்சேபணம் இல்லை சார் அப்படின்னு கேட்டேன். எனக்கு பணம் கேட்க மாட்டே அப்படின்னாரு.
ஓகே.
நான் ஏன் சார் உனக்கு பணம் கேட்குறேன்? இல்லைடா ராயல்ட்டி கிட்ட கேட்டேன்னா நான்லாம் கேட்க மாட்டேன் சார், அப்போ போட்டுக்கோ அப்படின்னாரு. பப்ளிசிட்டி தானே அது, போட்டுக்கேண்டா அப்படின்ட்டாரு. எனக்கு பப்ளிசிட்டி தானே அப்படின்னாரு.
இப்போ அவரோட நிறைய ஊருக்கெல்லாம் போயிருக்கீங்க நீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு ஏதாவது பரிசு வாங்கிட்டு வந்திருக்காரா அவரு?
துபாய் போனோம் சார். ஒரு வாட்டி துபாய் போனபோது தமிழ்ச்சங்கம் இதுக்கோ துபாய் போனோம்.
ஆ.
துபாயில் வந்து ரமேஷ்னு ஒருத்தர் கூட்டின்னு போனார் எங்களை. அவர் திடீர்னு ஃபிக்ஸ் ஆச்சு அந்த ப்ரோக்ராமு. அவருக்கு போனோம். துபாய் போய் அங்கே 2 பீப்புள் லுக் ஆஃப்டர், அபுதாபியோ துபாயோ எந்த ஒரு ஊர்.
சரி.
ஒரு ஃபேமிலி எங்கள் வீட்டில் பார்த்துருந்தது. அந்த ஃபேமிலி ஒருத்தர் வந்து பெரிய கோடீஸ்வரர். எங்களை ஷாப்பிங் கூட்டின்னு போனார். ஒரு மாலுக்கு கூட்டிகிட்டு போனார். அப்போல்லாம் மால்லாம் புதுசு, நம்ம ஊரில் கிடையாது.
ஆமா.
அப்போ சொராஸ்கின்னு ஒரு கிறிஸ்டல் ஷோரூம் இருந்தது. அங்கே கூட்டின்னு அவர் கலெக்டர் போல் இருக்கு, அது கலெக்டர்ஸ் ஐட்டம் அது.
சரி, சரி.
அங்கே கூட்டின்னு போய் அவருக்கு ஒரு ஏதோ பால் வாங்கி கொடுத்தாரு, எனக்கு ஏதோ ஒரு பட்டர்ஃப்ளை வாங்கி கொடுத்தாரு. நான் அது இது எதுக்கு சார் வாங்கி தர்றாரு ஒரு பாலச்சந்திர சார்கிட்ட சொன்னேன். பக்கத்தில் ஒரு மான் பிளாங்க் பேனா கடை இருந்தது. சாமா இந்த விலைக்கு ஒரு மான் பிளாங்க் வாங்கி கொடுத்துருக்கலாமே சார் அப்படின்னு. நான் மான் ரொம்ப பிடிக்குமாடா உனக்கு அப்படின்னாரு. எனக்கு பேனா பிடிக்கும் சார் அப்படின்னு. ஊருக்கு வந்தோன்னே எனக்கு வந்து ஒரு பேனா கொடுத்தாரு. அவரோட பேனா ஒன்று இன்னும் வச்சுருக்கேன் அந்த பேனாவை.
சரி.
பல வருஷத்துக்கு அப்புறம் நான் யூரோப் போனேன். அப்போ வந்து ஆஸ்திரியாவில் வந்து இந்த சொராஸ்கி ஷோரூம் இருந்துச்சு.
ஓ!
அங்கே போனபோது இந்த பட்டர்ஃப்ளையை பார்த்தேன்.
ஓ!
என்ன வரேன்னு கேட்டேன். அவன் 18,000 ரூபான்னு அதை நான் பயந்து போயிட்டேன். 18,000 உடனே ராத்திரி ராவோட ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி டைம் கூட பார்க்கல. இங்கே ராத்திரி 11 மணியோ 12 மணியோ அவள் பயந்து போயிட்டேன் பொண்டாட்டி.
ம்.
ஃபோன் பண்ணி உனக்கு ஒரு கிறிஸ்டல் கொடுத்தேன், எங்கே இப்போ கேட்குற கேள்வி அதுன்னு கேட்டால், இல்லை அவன் எங்கேவா இருக்குது, உள்ளே தான் இருக்கும், காத்தால் பார்த்து ஃபோன் பண்ணமான்னு சொன்னேன். அது விலை 20,000 ரூபான்னு சொன்னேன். ராத்திரி ராத்திரி எழுந்திரிச்சு தேடி கண்டுபிடிச்சதை, பத்திரமா இருக்குது கவலைப்படாத அப்படின்னு.
ஓ
இவரோட பாலை உடச்சிட்டார், இவர் பேரை போட்டு உடச்சிட்டான், சுக்குநூறாக போயிடுத்தது உடஞ்சோன்னே.
ஓ. இப்போது உங்களுடைய சமூக வலைதள பதிவுகள்லாம் பார்க்கும்போது நீங்கள் கொஞ்சம் ஒரு ரைட் விங் ஆளாக தெரிவிங்க. அதே கேபி சார் வந்து கொஞ்சம் டிராவிடியன் மென்டாலிட்டி அதிகமாக இருக்கிறாரு. எப்படி சார் சிங்க் ஆச்சு?
ரஹ்மானுக்கு ஃபோன் போட்டு சாங் ஆஃப் the decade அப்படின்னாரு. நின்று ஞாபகம் இருக்கு எனக்கு, சின்ன சின்ன ஆசைக்கு என்ன சாங் போட்டுருக்கடா நீ. சார் கேபி சார் இல்லைன்னா சார் எனக்கு வந்து டிஸ்கஸ் பண்ண ஆசாமே இல்லை சார். சினிமா ஏதாவது பார்த்தேன்னா இல்லை ஏதாவது நல்ல ஆர்டிஸ்ட் பார்த்தேன்னா எனக்கு அவனை அறிமுகப்படுத்த முடியலையேங்கிற வருத்தம் உண்டு. அவர் இறந்து போனப்புறம் அந்த வீட்டுக்கு நான் போவே இல்லை சார். அவர் இறக்கிறதுக்கு ஒரு 2 நாளுக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டார் சார். கூப்பிட்டு வருத்தப்பட்டார், அவன் ஒன்றுமே பண்ணலடா அப்படின்னாரு. என்ன சார் ஒன்றுமே பண்ணலைங்கிறீங்க, எதுக்கு சார் நீங்கள் பண்ணணும், நான் எதையும் எதிர்பார்த்து வரலையே சார்னு கேட்டேன்.